ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காய் சாம்பாரில் சேர்க்கணும் அப்படின்னா கூட ஒரு காய் கூட இன்னொரு காய் சேர்த்து செஞ்சுக்குவேன். அதே மாதிரி தானியம் ஏதாச்சும் வேக வைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு தானியம் கூட ரெண்டு மூணு கலந்து போட்டு தான் நான் வேக வைப்பேன். இப்போ அந்த மாதிரி கலந்த தானியங்கள்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிலோன் பசலை அப்படின்னு சொல்கிற பசலைக்கீரை, அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு வந்து எண்ணெய், கடுகு, சீரகம் அதெல்லாம் போட்டுட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கேன். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற அந்த தானியங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா தானியம் வந்து தண்ணி நிறைய இழுத்து வெந்துருச்சு, கரெக்டாக போயிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதுக்கு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்திக்கலாம். இந்த கீரை வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வேணாம் அப்படின்னா ஒரு வதக்கு வதக்கி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். கீரை சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க, மூடி போட வேணாம். உப்புெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்து விட்டுடலாம். இது எல்லாமே சேர்ந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். இந்த சிலோன் பசலைன்னு இல்லை, இந்த கீரைக்கு பதிலாக நீங்கள் எந்த கீரை வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நவதானிய கீரை குழம்பு ரெடி. சப்பாத்தி சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.